மூசிக வாகன மோதகஹஸ்த சாமரகர்ண விலம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. விக்ன விநாயக பாத நமஸ்தே. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சல்வாக்கியங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை இந்த நிகழ்ச்சியின் மூலம் வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், உறுதியாக உங்கள் வாழ்க்கை உயரும். பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடம், பிரம்மனால் உருவாக்கப்பட்ட ஜோதிடம். உங்கள் அத்தனை பேரும் தலையெழுத்தும் பிரம்மன் தான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் உங்கள் தலையெழுத்தை எழுதியிருக்கிறார். பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் மறுக்க முடியாது, யாராலும் மறுக்க முடியாது. ஆக இந்த பிரம்மன் படைத்த ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. இது நவம்பர் மாத பலன். நவம்பர் என்பது ஒன் பிளஸ் ஒன், சூரியன் பிளஸ் சூரியன் சந்திரன். ஆக உலகத்திற்கு பிரகாசமான வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய சூரியன் சூரியனும் இணைந்து சந்திரனுடைய அற்புதமான யோகத்தை தருகின்ற வெற்றி மாதம். அதே நேரத்தில் பல பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கிறது. இந்த நவம்பர் மாதம் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, இது ஐப்பசி பதினைந்து முதல் கார்த்திகை பதினான்கு வரை. இந்த ஐப்பசி மாதம் பதினைந்து நாட்கள் சூரியனாகப்பட்டவன் காலச்சக்கரத்து காலப்புருஷனுக்கு ஐந்தாம் அதிபதியாகி ஐந்தாம் அதிபதியாகி ஏழாம் இடத்தில் துளாராசியில் சுக்கிரன் வீட்டில் இருப்பது, மேலும் சு புதனுடன் சேர்ந்து இருப்பது ஆண் பெண் உறவுகளுக்கு பிரச்சனை ஏற்படுத்துவது. முக்கியமாக காதல் திருமணம், காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதல் திருமணம் ஒரு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடியது. திருமணத்துக்கு காதல் திருமணத்துக்கு ஒத்துக்கொண்ட பெரியவர்கள் ஒரு மறுப்பு தெரிவிப்பது, இந்த பையன் வேணாம், இந்த பொண்ணு வேணாம், இப்படி பெரியவர்களால் ஒரு பிரச்சனை. காதல் திருமணம் பேசி முடித்து நின்று போவது.
அதே நேரத்தில் எத்தனையோ பேருக்கு திருமணம் பேசி முடித்து நின்று போகும். தொழில் தொழில் பிரச்சனைகள், புதிய முதலீடு, புதிய தொழில், இதெல்லாம் ஆரம்பிச்சு பலவிதமான பிரச்சனை ஏற்படக்கூடியது. பிள்ளைகளால் பிரச்சனைகள், சிலருக்கு பிள்ளைகளால் பிரச்சனைகள், சிலருக்கு சொத்துக்களால் பிரச்சனைகள், சிலருக்கு வாகனங்களால் பிரச்சனைகள், சிலருக்கு மனைவியால் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், இப்படி பலவிதமான முன்னேற்ற தடைகளை உலகத்திற்கு பிரகாசமான வாழ்க்கை ஏற்படுத்தக்கூடிய பல செல்வங்களை பல யோகங்களை வளக்கூடிய தரக்கூடிய உங்களை வாழ வைக்கக்கூடிய உங்கள் உச்சத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் அதிபதியாகப்பட்டவன் அவன் ஐப்பசியில் நீசம் பெற்று இருக்கும் பொழுது மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்துகிறான். அதுதான் முக்கியம். உங்கள் தொழிலில் பிரச்சனை ஏற்படுத்துகிறான், உங்கள் பிள்ளைகளுக்கு பிரச்சனை ஏற்படுத்துகிறான், உங்கள் முன்னேற்றத்துக்கு தடையை ஏற்படுத்துகிறான், ஆண் பெண் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுத்துகிறான். ஆக இப்படிப்பட்ட ஒரு ஐப்பசியின் பதினைந்து நாட்கள் ஐப்பசியின் பதினைந்து நாட்கள் இந்த நவம்பர் மாதத்தில் ஏற்படுகின்றது. அடுத்ததாக இந்த கார்த்திகை பதினான்கு நாட்கள். இந்த கார்த்திகை பதினான்கு நாட்கள் என்பது காலச்சக்கரத்துக்கு எட்டாம் இடத்தில் சூரியன் இருப்பது, ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருப்பது. ஆக ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருப்பது பல விதமான சிலருக்கு சொத்து பிரச்சனைகள் உருவாக்குவது, நோய் நொடிகளை உருவாக்குவது, பிள்ளைகளால் சொத்துக்களால் பிள்ளைகளால் செய்கின்ற தொழில்களால் விபத்துக்களால் பலவிதமான ஒரு சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடியது. காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் அதிபதி ஆட்ட சூரியன் கார்த்திகை பதினான்கு நாட்கள் என்பது அந்த செவ்வாயினுடைய வீட்டில் விருச்சக ராசியில் அவர் இருக்கக்கூடிய இந்த இரண்டும் சேர்ந்த ஒரு மாதம்தான் இந்த நவம்பர் மாதம். இப்படிப்பட்ட பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய உங்களுக்கு அதிலிருந்து விடுபடக்கூடிய வெற்றி வாகை சூடக்கூடிய இந்த பிரச்சனையெல்லாம் சந்தித்து வெற்றி பெறக்கூடிய வெற்றி பெற முடியுமா? அதற்கான கிரக அமைப்புகள் என்ன?
நிச்சயமா வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வெற்றி பெறக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. அதற்கான கிரக அமைப்புகள் இருக்கு. அதற்கான விளக்கங்களை சரியா பார்க்க போறோம், தெளிவா பார்க்க போறோம், நிச்சயமா பார்க்க போறோம். உங்க வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. சுக்கிரன் மாறுகின்றார். பிரச்சனை ஏற்பட்டு திருமணத்தை நான் நடத்தி தருகின்றேன், நான் சொத்துக்களை தருகின்றேன் என்று சுக்கிரன் மாறுகின்றார். வாகன யோகத்தை தருகின்றேன், திருமண யோகத்தை தருகின்றேன், நல்ல பதவியை தருகின்றேன் என்று சுக்கிரன் மாறப்போகிறார் சப்தம ஸ்தானத்தில். அடுத்து செவ்வாய், விருச்சிக ராசி செவ்வாய் ஆட்சி பெற்று அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகத்தை தருவதற்கும் பூமிகளுக்கும் சொத்துக்களுக்கும் தருவதற்கு அவர் தயாராக இருக்கிறார். இதை விட மிகப்பெரிய செல்வத்தை தருவதற்கு குரு தயாராக இருக்கிறார். பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து விடுபட்டு இந்த மாதிரி யோகங்கள் ஏற்படுமா? பொருளாதாரத்தில் முன்னேற்றம் தரப்போகின்றதா? தொழில் முன்னேற்றம் தரப்போகின்றதா? நல்ல திருமண வாழ்க்கை தரப்போகின்றதா? நல்ல புத்திர பாக்கியம் தரப்போகின்றதா என்பதை தெளிவாக இந்த நிகழ்ச்சி எல்லா ராசிகளுக்கும் பார்க்க போறோம். அதே நேரம் இது பொதுவான பலன் நேயர்களே. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணி. நிறைய பேர் எத்தனையோ பிரச்சனைகள், கல்யாணம் முடிஞ்சு கணவன் மனைவிக்கு ஒரே பிரச்சனை, கல்யாணம் முடிஞ்சு குழந்தை இல்லை, அதே நேரம் தொழிலில் நிறைய நட்டம், தொழில முன்னுக்கு வர முடியல, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணி அரசாங்க வேலை கிடைக்கல, இப்படிலாம் எத்தனையோ பிரச்சனைகளோடு வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் எப்ப நடக்கும்? எழுதியிருக்கார் பிரம்மன், எழுதியிருக்கார். உங்களுக்கும் ஒரு தலையெழுத்து எழுதியிருக்கார். எப்ப நடக்கும்னு எழுதியிருக்கார். இதெல்லாம் எப்ப சரியாகும் பிரம்மன் எழுதியிருக்கார் ஒரு தலையெழுத்துல. நிச்சயமா நிச்சயமாக. ஆக இது எப்ப நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. சரிங்களா? நவம்பர் மாத பலன்கள் துலா ராசினியர்களே, உங்களுக்கான சிறந்த யோகத்தை தரப்போகின்ற ஒரு நவம்பர் மாத பலன்கள். ஆச்சரியப்படக்கூடிய அற்புதமான யோகத்தை பெறப்போகிறீர்கள் துலா ராசினியர்களே. அப்படிப்பட்ட மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய இந்த நவம்பர் மாத பலன்கள். ஏன்னா ஒரு ஜாதகத்துக்கு அதாவது எந்த என்னத்தை போய் என்ன அதை பார்த்தேன், என்னத்தை அங்கே போய் பார்த்தேன், இங்கே போய் பார்த்தேன், அதை செஞ்சேன் இதை செஞ்சேன், ஒன்றுமே ஒத்து வர மாட்டேங்குதுப்பா, எதுவுமே சரியாக நடக்க மாட்டேங்குது அப்படின்ற வேதனைகள். என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், எதுவுமே நடக்கலை. அப்போ அந்த முயற்சிகள், உங்கள் முயற்சிகள் எல்லாம் மிகப்பெரிய முன்னேற்றம் அடையக்கூடிய வெற்றி அடைய போகின்றது.
செல்வங்கள் எல்லாம் மிகப்பெரிய, அதாவது சாதாரண முயற்சி செய்து ஏ இது வந்தா போதுப்பா, பெருசா எதிர்பார்க்கல, எனக்கு இது கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அதை விட நாலு மடங்கு அஞ்சு மடங்கு அதிகப்படியாக கிடைக்கும் போது, ஏ நினைச்சு கூட பார்க்கலப்பா, நினைச்சு கூட பார்க்கல, இந்த அளவுக்கு எனக்கு கிடைக்க நினைச்சு பார்க்கல, சூப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கை தலைகீழா மாறப்போகுது, தலைகீழா மாறப்போகுது. எல்லாம் சூப்பர் பிரமாதம். ஆனால் நீங்க நினைச்சு பார்க்க மாட்டீங்க. இதை தரக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, மூன்று ஆறுக்குரிய குரு பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். உச்சம் பெற்று உட்கார்ந்துருக்காரு, சும்மா இல்லை, கடகத்தில் உச்சம் பெற்று உட்கார்ந்துருக்கார். ஆக இது என்ன செய்யும் கேட்டீங்கன்னா, நிறைய உங்களுக்கு ஆங்காங்கே பயணங்கள் உருவாக்கும், இடமாற்றம் உருவாக்கும், பயணங்கள் உருவாக்கும். அதனால பல பயன்கள், பல யோகங்கள், பயணத்தை உருவாக்கி பல பயன்களை கொடுக்கும். பயணத்தை உருவாக்கி பலவிதமான பலன்கள், பலவிதமான பயன்கள். பயணம் பண்றதுனால வேஸ்டா போற போறது இல்லை. ஏ வீணா போய் அலைஞ்சிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்களே, போன காரியம் ஒண்ணுமே சரியா நடக்கலப்பா, வெட்டி அலைச்சல். அந்த வெட்டி அலைச்சல் இருக்காது. போற காரியம்ல வெற்றி, புதிய பொறுப்பு, புதிய தலைமை பொறுப்பு, புதிய நிர்வாகம், புதிய தொழில், புதிய வியாபார வெற்றி, செய்கின்ற காரியங்கள் அனைத்தும் மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய நிலை. கொடுத்த பணம் வசூலாகக்கூடிய நிலை, கொடுத்த பணமெல்லாம் வசூலாகக்கூடிய காலம். என்ன ஆறாம் இடம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்டது. ஆறாம் இடம். மூன்றாம் இடம் வந்து எல்லாவித யோகங்களையும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற்று மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு இடம். ஆறாம் இடம் கடன் ஸ்தானம். யாருக்கு? பிறருக்கு கொடுத்த கடன். உங்களை கடனாளி ஆக்குறது இல்லை, பிறரிடம் நாம் கொடுத்த பணம் வசூலாகக்கூடிய காலம். கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய காலம். ஏதாவது ரொம்ப நாள் ஒரு வர வருமானம் சம்பந்தப்பட்ட அதாவது கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை தான் அதில் நல்லபடியாக தீரக்கூடிய காலம். சும்மா சாதாரண அமௌண்ட்டு கிடையாது, மிகப்பெரிய அமௌண்ட்டு, மிகப்பெரிய அமௌண்ட்டு, பல லட்சங்கள் பல கோடிகள் என்று சொல்லக்கூடிய ஒரு வருமானம். அதெல்லாம் ஏற்ப உங்களுக்கு திரும்ப வரக்கூடிய நிலை ஏற்படும். பல லட்சங்கள் பல கோடிகள். ஏன்னா இப்போ இந்த பத்தாம் இடத்துல இருக்கிற குரு, உச்சம் பெற்ற குரு எங்க பார்க்கிறாரு, அந்த பார்க்குற இடத்துல என்ன கிரகம் இருக்குன்றது நல்லா கவனிக்கணும். துலா ராசிக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானம். அப்ப அங்க செவ்வாய் உட்கார்ந்துருக்கார். செவ்வாய் சும்மா உட்காரல, விருச்சிக ராசியில ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்கார். ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்கார். அப்ப தனஸ்தானம், தனம், வாக்கு, கல்வி, வியாபாரம், வருமானம், முன்னேற்றம். தனம், வாக்கு, கல்வி, வியாபாரம், வருமானம், முன்னேற்றம். அப்ப தனம் பெறுகின்ற இடத்துல செவ்வாய் ஆட்சி பெறும்போது, மேலும் தனகாரகன் உச்சம் பெற்று கடகத்திலிருந்து அந்த ஐந்தாம் பார்வையாக செவ்வாயை பார்க்கும் பொழுது எப்படிப்பட்ட வருமானங்கள் ஏற்படும்? வருமானங்கள் கொட்டி கொடுக்கும், அள்ளி கொடுக்கும். புரிஞ்சுட்டீங்களா? அப்போ பூமி யோகத்தை கொடுக்கும். ரியல் எஸ்டேட் பார்க்குறவங்களுக்கு அப்பா சூப்பர், பிரமாதம், டாப்ல போயிடும். ரியல் எஸ்டேட் ரியல் எஸ்டேட் தொழில் பார்க்குறவங்க ரொம்ப சாப்பர், ரொம்ப ரொம்ப டாப்ல போயிடும், பிரமாதமாக இருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன், கட்டிடத் தொழில் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கும். ஆக எத்தனையோ வீடுகள் கட்டி விற்காம இருந்த வீடெல்லாம் அப்படியே விற்பனை ஆகி போய்கிட்டே இருக்கும். விற்பனை மே அப்படியே வீடு விற்றுக்கிட்டே போவீங்க, விற்பனை ஆகிட்டே போகும், நல்ல வருமானம், பிரமாதமாக இருக்கும். ஆக பூமிகளால் வருமானம், வீடுகளால் வருமானம், சொத்துக்களால் வருமானம், வியாபாரத்தால் வருமானம். ஆக பூமிகாரகன் பூமி இரண்டாம் இடத்திலிருந்து அந்த குரு உச்சம் பெற்று பத்தாம் இடத்திலிருந்து மூன்று ஆறுக்குரியவராகி அவர் பார்க்கக்கூடிய நிலை. சரி, இப்ப ஒரு நம்முடைய உடல் ஆரோக்கியம், நம்ம நினைச்ச காரியம் நடக்கிறது. எப்பயுமே நம்ம ராசியில ஒரு கிரகம் வலிமை அடைஞ்சாதான் நாம நினைக்கிறோங்க. இப்போ நம்மளே சரியில்லை, நம்மளே சரியில்லை, நம்மளே நடமாட முடியல, நம்மளே ஆரோக்கியம் சரியில்லை, அப்போ நம்ம போய் என்னத்தை செய்யறது? அப்போ இவ்வளவு காரியங்கள் வெற்றி அடையணும்னா உங்கள் உடம்புல ஓடக்கூடிய அனைத்து நரம்பு நாடி நரம்புகளும் அவங்க உங்களோட திட்டங்களும் வெற்றி அடையக்கூடியதும் உங்கள் ராசி முதல்ல சரியாக இருக்கணும். உங்கள் உடல் ராசினா சாதாரண உங்கள் உடல் தான். அப்போ அனைத்து காரியங்களும் வெற்றியாக முடை முடிப்பதற்கு, வெற்றிக்கு வெற்றி அடைவதற்கு முதல்ல உங்க உடல் சரியா இருக்கணும். காசு பணத்தை வந்து என்ன செய்யுங்க, அதை அனுபவிக்க நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும்ல, நல்லா சாப்பிடணும்ல. இந்த உடல் தானே சாப்பிட போகுது, இந்த உடல் தானே உழைக்க போகுது. அப்போ அது பூரா நினைச்ச காரியத்தும் வெற்றி அடையக்கூடிய இதை பூரா உங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் இந்த உடல் அத்தனை சுகங்களை அனுபவிக்கிறதுக்கு சுக்கிரன் வந்துடுறார். அந்த இடத்துல வர்றார். துலா ராசிக்கு அதிபதி சுக்கிரனே அந்த இடத்துல வந்துடுறார். எங்க? துலா ராசிக்கு. அப்போ துலா ராசியில் ஏற்கனவே நீசமான கிரகம் வந்து பல பிரச்சனைகள் ஏற்படுத்தியிருக்கு. சும்மா கிடையாது. எவன்கிட்ட காசு கொடுத்தாலும் வராது, எங்கே போனாலும் காரியம் நடக்காது, எந்த காரியம் சரியாக நடந்திருக்காது. என்னப்பா அவன் இந்த இந்த மாதிரி ஒரு ஏமாத்திட்டானப்பா, ஏ ரொம்ப நம்பிக்கையோடு தான் உனக்கெல்லாம் பணத்தை கொடுத்தேன், இல்லை நம்பிக்கையோடு தான் உனக்கு உதவுனேன், இப்படி ஏமாத்திட்டாங்களே. அப்போ ஒரு நட்பு மூலம், ஒரு பல வியாபாரத்தின் மூலம் ஒரு இழப்பை இழக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்புகள் ஏற்கனவே இருந்திருக்கு. அந்த நிலை சூரியன் நீசம், பதினோராம் அதிபதியாகி நீசமாயிடுறார். அப்ப அந்த இழந்ததை புறம் மீட்கக்கூடிய நிலை வந்து சுக்கிரன் வந்துடுறார். நீசபங்க ராஜயோகம், சுக்கிரன் நீசபங்க ராஜயோகம். அப்ப சுக்கிரன் வந்து துலா ராசியில் உட்காராரு. மேலும் வந்து பாக்கியாதிபதி, அதாவது ஒன்பதாம் அதிபதி, ஒரு இட ஒரு இடத்துல கிரகம் வலிமை அடையணும்னா அந்த இடத்தினுடைய அதிபதி வலிமையா இருக்கணும். அப்ப சூரியனும் நீசபங்கம் ஆயிறாரு. ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கு புதனும் பலவிதமான யோகத்தை, அதாவது புதனும் சுக்கிரனும் சேர்ந்தாச்சுனாலே அதுல ஒரு கிரகம் வலிமை அடையணும். ரொம்ப டாப் சூப்பர். லைஃப்ல இப்படி ஒரு அமைப்பு அமையிறது ரொம்ப கஷ்டம். சூப்பரோ சூப்பர், பிரமாதமான டாப். ஆக புதனும் சுக்கிரனும் சேர்ந்து சுக்கிரன் ஆட்சி பெற்று மேலும் ஒரு வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக போகுது. துளாராசிக்கு மிகப்பெரிய பிரகாசமான வாழ்க்கை, அது சந்தேகமே கிடையாது. பணம் காசு பணம் கொட்ட போகுது, நினைச்சதை சாதிக்க போறீங்க, நல்ல பேரு புகழ கிடைக்க போகுது, அது எந்த வித மாற்றமே இல்லை. வாழ்க்கையில் இப்படி ஒரு யோகம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படிப்பட்ட யோகங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆக துளாராசினர்களே, இது வந்து பொதுவான பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பர் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சிலருக்கு என்ன அப்படி சொல்கிறீங்க இப்படி சொல்கிறீங்க எதுவுமே நடக்கலை அப்படின்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தில், உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் மோசமான தசாபுத்திகள், அதாவது தோஷங்கள் அதிகம் பாதிக்கப்பட்ட தசாபுத்திகள் நடக்கும்போது இங்கே நான் சொல்கிற பலன் எதுவுமே உங்களுக்கு நடக்காது. அப்போ உங்களுடைய வேதனை நியாயமானது. சரி, இதுக்கு யார் காரணம்? முன்ஜென்மத்தினுடைய கர்ம வினை எப்படி உங்க தலையெழுத்தை பிரம்மன் எழுதியிருக்கார். பிரம்மன் தான் உங்க தலையெழுத்தை எப்படியெல்லாம் கஷ்டப்படணும்னு எழுதியிருக்கார். அதை எப்ப சரியாகும்னு அவரே எழுதி வச்சிருப்பார். இந்த காலத்தில் இதை அனுபவிச்சு இந்த காலத்தில் உங்களுக்கு இதெல்லாம் வந்து விடுதலை அடையும். இந்த கர்ம வினையின் அடிப்படையில் இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் இப்ப அந்த கர்மாவின் அடிப்படையில் இதெல்லாம் இந்த காலத்தில் இந்த வினையெல்லாம் தீந்துரும், தோஷமெல்லாம் விலகிரும் அப்படின்னு உங்க பிரம்மன் எழுதியிருப்பார். இதை தெரிஞ்சுக்கணும். எப்பதான் எனக்கு நல்ல நேரம் பிறக்கணும், எப்பதான் நல்ல நேரம் பிறக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. சரிங்களா? ரொம்ப பேருக்கு பிரச்சனை இருக்கும், நிறைய பிரச்சனை இருக்கும். கல்யாணம் முடியல, கல்யாணம் முடிஞ்ச பிரச்சனையாக இருக்குது, குழந்தை இல்லை, ரொம்ப நாள் குழந்தை இல்லை, பத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சுங்க குழந்தை இல்லைங்க. நானும் ஒரு பத்து வருஷத்துக்கு தொழில் பார்த்துட்டு தான் இருக்கேன். நல்லா வர்ற மாதிரி தெரியும், திடீர்னு விழுந்துக்கிறது. நிறைய கடன், இந்த கடன்லாம் எப்போ தீரும் தெரியல. இப்படிலாம் பிரச்சனை இருக்கும். இதெல்லாம் எப்போ சரியாகும்? கீழே நம்பருக்கு நோட் பண்ணிங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.